1 தீமோத்தேயு 4 அதிகாரம் 8வது வசனமும் 10வது வசனமும் வாசிங்க.
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது.
ம்
தேவ பக்தியான இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது.
ம் ம் 10வது வசனம்
இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம்.
போதும். அப்போ உங்களுடைய பிரயாசம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? நீங்க நிந்தைய ஆண்டவருக்கென்று, ஆத்துமாக்களுக்கென்று, தேவ பக்தியை உங்களை அனுப்பப்பட்டதான சபையில உருவாக்குறதுக்கென்று நீங்க நிந்தை அடைறதுக்கும் தயாரா இருக்கணும். அதான் முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இது நிமித்தம் மறுபடியும் வாசிங்க.
இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம்.
இது நிமித்தம் எதுக்காக? தேவ பக்தி உள்ள என்னை நம்பி ஒரு இடத்துல போட்டுட்டாங்க, என்னை நம்பி ஒரு இடத்தை தந்துட்டாங்க, என்னை நம்பி ஒரு இடத்தை கொடுத்துருக்காங்க. அங்க நான் என்ன செய்யணுமா? தேவ பக்தி உள்ள சந்ததியை உருவாக்கணும். அப்போ அவன் மிருகம் போலதான் இருப்பான், ஒழுங்கா வரமாட்டாங்க, பல வாக்குல தான் இருப்பாங்க. ஆனா எப்படியாவது நாம் பிரயாசப்படுவோம். அப்படி தேவ பக்தியில் ஒரு சந்ததியை உருவாக்குறதுக்காண்டி நம்ம பிரயாசப்படும் போது நம்மள வாய்க்கு வந்து இப்படி எல்லாம் பேசுவாங்க, ரொம்ப நிசாரமா பேசுவாங்க, பரிகாசம் பண்ணலாம். ஆனா வேதம் சொல்லுது, அதுக்காக தான் நீங்க அழைக்கப்பட்டிருக்கீங்க. இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தை அடைகிறோம். ஆனா சும்மா இருக்க மாட்டோம், தொடர்ந்து பிரயாசப்படுவோம். 5 தாளந்து 10 தாளந்தாட்டு உடனே வராது, 2 தாளந்து 4 தாளந்தா வராது. பிரயாசம், நிந்த, இதையெல்லாம் நீங்க அனுபவிச்சா மட்டும்தான் அவைகள் என்ன செய்யும்? அதே 4 அதிகாரம் 12ல இருந்து 16 வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு
பவுல் அப்போஸ்தலன் அவன் சின்னவனா இருக்கான், வாலிபனா இருக்கான்னு சொல்லி வீட்டுல போடல, நான் கூட எப்பவும் கூட்டிட்டு தெரியல, நான் கூட இருந்ததெல்லாம் சரிதான், ஒரு இடத்துக்கு போ அனுப்பி விட்டுட்டார். அனுப்பிட்டு புத்தி சொல்றாரு, எப்படி உன் இளமையை குறித்து ஒருத்தர் என்ன சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது.
நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு.
அப்ப என்ன, ஒரு சபையில கொண்டு போட்டுட்டாரு. அங்க உள்ளவங்க எல்லாம் மேலங்களையும் பார்ப்பாங்க, இந்த பிரசங்கியாருக்கு 20 வயசு வரைக்கும் ஆகல, இவரை கொண்டு போட்டிருக்கு, எல்லாம் சரிதான், பைபிள் எல்லாமே தெளிவா இருக்கு. அந்த காலத்திலே அப்படிதான். ஏன் அறுவடை மிகுதி, வேலைக்காரங்க குறவு, அது அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் அப்படிதான். பவுல் அப்போஸ்தலர் கூட இருக்குது, அவர் ரொம்ப விருப்பப்படுறாரு. ஏன்னா திமோத்தியும் நல்லா பிடிச்சிருக்கு. ஆனா என்ன செய்ய முடியாது, ஆள் இல்ல, போயிரு, சின்ன பிராயம், வாலிப பிராயம், நீ பெய்தான் ஆகணும். ஆனா என்ன சொல்றாரு, யாரும் ஒண்ணு நிசாரமா இருக்கக்கூடாது. அப்போ உங்க நடக்க, உங்களுடைய செய்கை, கற்பில், இது எல்லாத்துலயுமே ரொம்ப முன்மாதிரியா இருங்க. உலக மனுஷனை போல பேசி எடுத்து இருக்காதுங்க.
நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? வேதத்தை வாசிக்கிறதுக்கு நேரத்தை கொடுக்கணும். நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு. புத்தி சொல்லணும். ஜெபம் மட்டும் பண்ணிட்டு ஆண்டவர் நான் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன் இல்ல, அந்த ஜெபம் பண்ணது உண்மையா இருக்குன்னா பாரம் உண்டாகணும், அனல் உண்டாகணும். கூப்பிட்டு வச்சுட்டே இவன் குணம் சரியில்லை மாறு, புத்தி சொல்லணும். அடுத்து என்ன, நாளைக்கு பிரசங்கம் பண்ணணுமா, இன்னைக்கு வாசிங்க.
வாசிக்கிற முக்கியத்துவம் டெய்லி வாசிக்கணும். டெய்லி என்ன செய்யணும்? ஜெபம் பண்றதுல இருக்கணும்.
மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே.
அப்போ 2 தீமோத்தேயுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் என் கையில வச்சு உனக்கு ஆர்டினேஷன் தரும்போது உனக்குள்ள வரம் உண்டு. அதுக்கப்புறம் என்ன ஊழியத்துக்குன்னு சொல்லி அனுப்பும் போதும் என்ன செய்றாங்க? மூப்பர்ல சேர்ந்து தலையில கை வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் போது உனக்கு என்ன கிருபை இருக்கு? தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரம். அப்பவும் ஒரு வரம் உங்களுக்கு இருக்கு, ஆனா அசதியாயிராது. அப்படின்னு அர்த்தம் என்ன? அதை வந்து மல்டிபிள் ஆக்கணும், அதிகப்படுத்தணும், அதுல இன்னும் வளரணும்னு சொல்லி அவரே இல்லை, வாலிப பிராயம் புத்தி சொல்றாரு. அப்ப உங்களுடைய வாழ்க்கை என்ன புதுசு கிடையாது. உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னாடி இனி ஒரு வாலிபனுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. ஆனா அந்த மனுஷன் சாட்சியா வாழ்ந்து சாட்சியா மரித்தான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அதான் முக்கியம். நம்ம எப்படி எவ்வளவு புத்தி சொல்லி இருந்தாலும் வேதத்துல இருந்தே எடுத்துனாலும் நமக்கு முடிவு பரிதாபம். ஆனா இங்க பாருங்க, எல்லா விதத்திலும் உங்களை போலதான் இருக்கு. தீமோத்தேயு யாரு? வாலிபன். ஆனா எச்சரிக்கிறார். எச்சரிச்சுட்டு இதெல்லாம் மறந்துடாத மறந்துடாத மறந்துடாதுன்னு சொல்ற. வாசிங்க தொடர்ந்து 15.
நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளையே சிந்தித்துக் கொண்டு இவைகளிலே நிலைத்திரு.
இங்க பாருங்க, நீ தேறுகிறது யாவரும் விளங்கும்படியாக. அப்போ சொன்னதை எல்லாம் ஆளு மனசுல வைக்குது, எழுதி வைக்குது. என் வாழ்க்கையில ஒரு முன்னோக்கு, ஒரு முன்னோக்கி போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கணும், பின்னோக்கி இல்ல. சிந்தித்து கொண்டிரு, சிந்திக்கிறதுல நிலைத்திரு. நம்ம எதாவது சிந்திப்போம்? தேவையில்லாத காரியங்களை சிந்திப்போம். ஆனா இவர் என்ன செய்யறாரு? சிந்திக்கிறாரு, அதுல நிலைத்திருக்கிறார்.
உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு.
என்ன சொல்றாரு? உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும். நீங்க பிரசங்கம் பண்ணுற ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் நீங்க கவனமா இருக்கணும். உண்ட ஒருத்தர் மாறி கேட்கும் போது பதில் சொல்ல முடியுமா? உன்னை குறித்து. அப்போ சாட்சியா ஜீவிக்கணும். உன்னுடைய எல்லா காரியத்திலையும் அதுல என்ன இருக்கணும்? ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பரிசுத்தம், ஜெபஜீவியம், தேவபயம் எல்லாமே இருக்கணும். உபதேசத்தை குறித்தும் கரெக்டா இருக்கணும்.
இவைகளில் நிலை கொண்டிரு. இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்ளுவாய்.
இப்படி செய்தால் மட்டும்தான் ரட்சிப்பு உண்டாகும். அப்போ உங்களுடைய ஜீவியம் எப்படி இருக்கணும்? மாதிரியான ஜீவியம். கற்பிலும் சரி, அன்பிலையும் சரி, சகோதர சிநேகத்திலையும் சரி, வாக்கிலையும் சரி, சகல காரியத்திலையும் அங்க எப்படி இருக்கணும்? மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்கணும். அப்படி மாதிரியான வாழ்க்கை இல்லையா, முடிஞ்சு போச்சு.